நான் வந்து முதலூர் கிராமத்தில் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து எலெக்ஷனுக்கு ஓட்டு போட வந்தேன். இந்த ஓட்டு ஐடியை வச்சு என்னால் ஓட் போட முடியல. ஏன்னா பூத் ஸ்லிப் வந்து எனக்கு தரல. ஒன் டே பிஃபோர் தான் தராங்க. கேட்டால் நீங்கள் வந்து செக் பண்ண வேண்டியது உங்களோட ரூல்ஸுங்கிறாங்க. அப்போ எதுக்கு அங்கே ஸ்டாஃப் எல்லாம் அவங்க அலர்ட் பண்ணி அவங்க செக் பண்ண சொல்கிறாங்க? எனக்கு இதுக்கு தெரிஞ்சு அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஸ்லிப்பை யார் அலர்ட் பண்ணுறாங்களோ அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை நீங்கள் எடுத்தே ஆகணும்.
என்ன காரணத்தினால நீக்கப்பட்டிருக்குங்கிறது எங்களுக்கு தெரியணும். அதான் மெயின்.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நீங்க நீக்கி இருக்கீங்களா, என்ன காரணத்தினால நீக்கினீங்க, அதான் எங்களுக்கு.
இந்த ஓட்டு ஐடியை வச்சு நான் 2 பூத் இருக்கு. இந்த ஓட்டு ஐடியை வச்சு நான் 2 பூத்தும் போய் பார்த்துருக்கேன். எனக்கு இந்த ஓட்டு ஐடியை வச்சு நான் ஓட் போட முடியலன்னா எதுக்கு இந்த ஓட்டு ஐடி எனக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு? அந்த ஸ்லிப் இருந்தால் தான் உங்களால் ஓட் போட முடியும்னா அந்த ஸ்லிப்பை ப்ரொவைட் பண்ணுறவங்க ஏன் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணல? எனக்கு அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். நான் மட்டும் இல்லை, இதுக்கு மேலே 100 பேர் போயிருக்காங்க. நாங்கிற போய் நிற்கிறேன். வெளியூர்ல இருந்து பல பேர் வந்துட்டு ஓட்டு இல்லைன்னு போயிருக்காங்க. அவங்க இந்த 100 ஓட்டை யார் போடுவா? நான் இன்னைக்கு இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன். என்னோட ஓட்டை நான் போடாம இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன். I have my rights to put my vote.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 5 ஓட்டையும் அடிச்சிருக்காங்க. நாங்கள் படித்த ஃபேமிலி, நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், தம்பி BA MA முடிச்சிருக்கான். எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா கனகா பேங்கில் மேனேஜர் ஒர்க் பண்ணுறான். எங்கள் அம்மா அப்பா ரெண்டுமே டீச்சர்ஸு. எங்கள் ஓட்டையே அடிச்சிருக்காரு, தலையாரி வேணும்னே அடிச்சிருக்காரு. இதை போய் கேட்டோன்னா ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்க. எதை கேட்டாலும் என்ன ஓட்டர் ஐடியில் உங்கள் நேம் இல்லை, டெலிட் ஆகிட்டு, ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிட்டுங்க. சரி, நீங்கள் ஆதார் எனக்கு கேட்டால் தான் டெலிட் ஆயிருக்கான்னு கேட்டால் அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்க. அப்படின்னாலும் எங்கள் ஊரில் யாருமே இணைக்கல. நீங்கள் ஊரில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஊரில் என்ன தலையாரிக்கு நாங்கள் புதூரில் இருக்கிறதும் முதலூரில் இருக்கிறதும் கூட தெரியாதான் என்ன? அது எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் வேறு தலையாரி. ஏன்னா நான் போன மாதம் வந்து என்னுடைய பட்டா ஒன்று மாற்றினேன். அதுக்கு நான் விஓட்ட டேரெக்டாக போய் மாற்றிட்டேன். ஏன்னா அவர் வந்து எனக்கு தெரிஞ்சவர், என்கிட்ட காசு வாங்காமல் எல்லாருமே மாற்றி கொடுத்துட்டாங்க. அது இவர் காண்டில் இருந்தார் என்னன்னு தெரியல, வேணும்னே பண்ணியிருக்காரு. எங்கள் ஊரில் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த பாட்டிக்கு ஓட்டுருக்கு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்த எங்கள் பாட்டிக்கு ஓட்டுருக்கு, எனக்கு ஓட்டு இல்லை, உயிரோடு இருக்கு எனக்கு ஓட்டு இல்லை, இறந்தவனுக்கு ஓட்டு வச்சிருக்கேன். அதை அடிக்க இல்லை, அதான் உனக்கு தெரியலையா? அதை அடிக்கணும்னு அவங்களுக்கு தெரியாதா என்ன?
கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், கிட்டத்தட்ட 100 பேருக்கு இந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்ற காரணத்தால் திருப்பி அனுப்பப்படுகின்ற நிகழ்வு என்பது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. நடந்தது என்ன? 100 பேருக்கு அந்த பெயர் தவறியதற்கான காரணம் என்ன குறித்து அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக பிரவீன், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள முதலூர் மிகாவேல் மேல்நிலைப் பள்ளியில் இன்று அதிகாலை 7 மணி முதல் வாக்காளர்கள் வாக்குப்பதிவு தொடங்கி மும்முரமாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சாத்தான்குளம் அருகே உள்ள முதலூர், புதூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்த பகுதிக்கு வந்து வாக்குகளை செலுத்த வந்திருந்தனர். அப்போது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த அதிர்ச்சியானது அந்த வாக்காளர் அவர்களிடம் வாக்காளர் சீட்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவைகள் அவர்களிடம் இருந்த நிலையில் அந்த வாக்காளர் பட்டியலில் அவர்களின் பெயர் இடம் பெறவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர்கள் வாக்களிக்க அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் சென்றபோது அங்கிருந்த அதிகாரிகள் வந்து உங்கள் பெயர் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் இல்லாதனால நீங்க இங்க வாக்கு செலுத்த முடியாது என கூறியுள்ளனர். எனவே அந்த பகுதியை சேர்ந்த வாக்காளர்கள் வந்து நாங்கள் இந்த எங்களோட ஜனநாயக கடமையான வாக்குரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று கூறி நடிகர் விஜய் நடித்து பிரபலமான சர்க்கார் படத்தில் அவர் தனது ஒற்றை வாக்கை செலுத்திய பின்னரே இந்த வாக்குப்பதிவை முடிக்க வேண்டும் என கூறியிருந்தார். அதே பாணியில் தற்போது அந்த வாக்காளர்கள் பட்டியலில் பெயர் இல்லாத 10க்கும் மேற்பட்ட அந்த பொதுமக்கள் மற்றும் பட்டதாரி இளம் பெண் எஸ்தர் உள்ளிட்டோர் அந்த வாக்காளர் வாக்குச்சாவடிக்கு வந்து தங்களது ஓட்டினை பதிவு செய்த பிறகுதான் நாங்கள் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்வோம் என கூறி அந்த பகுதியில் காத்திருந்து வருகின்றனர். மேலும் இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது இது தவறு எவ்வாறு நடந்தது என்பது குறித்து சரியான விளக்கம் தரப்படவில்லை இதுவரை. மேலும் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் தங்களது வாக்கினை செலுத்த அனுமதித்தால் மட்டுமே இந்த இடத்தை விட்டு நகர்வோம் என அமைதியான முறையில் அப்பகுதி இந்த பட்டியலில் இடம்பெறாத வாக்காளர்கள் அங்கு காத்திருந்து வருவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரவீன்.